News7 Tamil செய்தி எதிரொலியாக நெல்லையில் மாடியில் தஞ்சமடைந்த மக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். News7 தமிழின் செய்தி எதிரொலியாக நெல்லை அருகே மாடியில் தஞ்சமடைந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் பத்திரமாக மீட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை தொடர்ந்து மக்கள் மாடியில் தஞ்சமடைந்தனர். உணவின்றி தவித்து வந்த நிலையில் News7 தமிழில் செய்தி வெளியானதை அடுத்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். படகு மூலம் மாவட்ட நிர்வாகம் அவர்களை பத்திரமாக மீட்டிருக்கிறது. News7 தமிழில் செய்தி வெளியான பிறகு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாடியில் தஞ்சமடைந்த மக்கள் தற்பொழுது பத்திரமாக படகுகள் மூலம் மீட்கப்பட்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை நம்மால் திரையில் பார்க்க முடிகிறது. கனமழை காரணமாக நெல்லை அருகே மாடியில் தஞ்சமடைந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது பத்திரமாக மீட்டிருக்கிறது. News7 தமிழில் செய்தி வெளியான பிறகு மாவட்ட நிர்வாகம் படகுகள் மூலம் அந்த தஞ்சமடைந்த மக்களை மீட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் மற்றும் சிந்து பூந்துறையில் தாமிரபரணி ஆற்று வெள்ளத்தினால் பொதுமக்கள் மாடிகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் உணவின்றி தவித்து வருவதாகவும் News7 தமிழில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இடிந்த கரையிலிருந்து படகு வரவழைக்கப்பட்டு மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நம்மால் திரையில் பார்க்க முடிகிறது. News7 தமிழில் செய்தி வெளியான பிறகு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாடியில் தஞ்சமடைந்த மக்கள் படகுகள் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். News7 Tamil செய்தி எதிரொலியாக நெல்லை அருகே மாடியில் தஞ்சமடைந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் பத்திரமாக படகுகள் மூலம் மீட்டிருக்கிறது. நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் மற்றும் சிந்து பூந்துறையில் தாமிரபரணி ஆற்று வெள்ளத்தினால் பொதுமக்கள் மாடிகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் உணவின்றி தவித்து வருவதாகவும் News7 தமிழில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இடிந்த கரையிலிருந்து படகு வரவழைக்கப்பட்டு மீட்புப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இணைகிறார். மாரியப்பன், News7 தமிழில் செய்தி வெளியானது. நெல்லை அருகே மாடியில் வந்து மக்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள், அவர்களை உடனடியாக மீட்க வேண்டும் என்று. தற்பொழுது செய்தி வெளியான பிறகு மாவட்ட நிர்வாகம் சார்பில் படகுகள் மூலம் அனைவரும் மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான விவரங்களை முழுமையா சொல்லலாம்.
ஆம், நிச்சயமா சூர்யா. அதாவது இன்னைக்கு நேற்று முன்தினம் இரவு முதலே கொட்டி தீர்த்த கனமழையால் நெல்லையில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லை டவுன், சிந்துபூந்துறை, தச்சநல்லூர் சாலைகள் முழுவதும் தண்ணீரில் தேங்கியுள்ளன. இந்த தாமிரபரணி ஆற்றங்கரையோர இந்த பகுதிகளில் தண்ணீர் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்துவிட்டது. இதன் காரணமாக அந்த டவுன், சிந்துபூந்துறை உள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் கடந்த ஒரு நாட்களாக தவித்திருந்தனர். இது தொடர்பாக நமது News7 Tamil காலையில செய்தி வெளியிட்டோம். அதாவது 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் குடிநீரின்றி உணவின்றி தவித்து வருவதாக அந்த செய்தியை வெளியிட்டோம். இந்நிலையில் அந்த மாவட்ட நிர்வாகம் அங்கு சிக்கியுள்ள 50க்கும் மேற்பட்ட குடும்பங்களை படகுகள் மூலம் மீட்டு வந்துள்ளனர். சூர்யா, இந்த மீட்பு பணிக்கு முக்கிய காரணமாக இருந்த News7 தமிழுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்கள். சூர்யா,
News7 தமிழின் செய்தி எதிரொலியாக நெல்லை அருகே சிந்து பூந்துறையில் மாடியில் தஞ்சமடைந்த மக்களை மாவட்ட நிர்வாகம் பத்திரமாக படகுகள் மூலம் மீட்டுக் கொண்டிருக்கிறது. இணைப்பில் வந்து முழுமையான விவரங்களை தந்ததற்காக நன்றி மாரியப்பன்.